சிம்மராசி உத்திர நட்சத்திரத்துக்கு இது சூரியனோட நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 6 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 5 வருடம் எடுத்துக்கிறேன். சந்திர திசை ஒரு 10 வருடங்கள், செவ்வாய் திசை ஒரு 7, 5 + 10 + 7 22 வயசு வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கொடுக்கக்கூடியதாகவும், கல்லூரியில் நல்ல கல்லூரியில் சேர்றது, வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய சனி வக்கரமானது இங்கே இப்போ கொடுக்கும். ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டம் சனினால் சிம்ம ராசிக்காரங்க சூரியனோட அதிபதியாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இப்போ நிம்மதி பிறக்கக்கூடிய காலகட்டமாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த 4 மாதத்தில் என்னங்க பெருசாக வளர்ச்சி கொடுக்க போகுது? கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு செகண்டு தான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் மாறக்கூடிய நிலை வந்துருச்சு அப்படின்னா அவங்க மாறி நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் நம்ம வாழ்கிறோம். அந்த ஒரு நிமிஷம் மாறிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற அடிப்படையில் சனி வக்ரம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த சனி வக்ரத்தில் சூரிய சந்திர செவ்வாய் திசை அப்படிங்கிறது சனி கால பயிற்சின்றது ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடிய 22 வயசு வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துக்கணும். இப்போ மெல்ல மெல்ல உங்களுக்கு விலகி போகக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் திசை வரைக்கும் உருவாகும். நிறைய டேலண்ட் இருக்குங்க, அதுக்கான மதிப்பு எனக்கு கொடுக்கல. இந்த காலகட்டத்தில் வெகுமதி பரிசு அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு கண்டிப்பாக ரெக்கக்னேஷன் ரெஸ்பெக்ட்டுங்களாம் தேடி வரும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் சில சிக்கல்களான விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்துட்டு இருந்தாலும் இப்போ சரியாகும். அதே மாதிரி எல்லா துறையில் உள்ள உத்தியோகத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய தலைவலியாக இருந்த இந்த கண்டக சனி இந்த வக்ர காலங்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தியே கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. அதே மாதிரி நல்ல திருமணம் நடக்கலைங்க அப்படின்னா இப்போ திருமணம் நடக்கும். ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் முதல்ல. அடுத்தது புத்திரபாக்கியங்கள் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தது ராகு திசை 22 வயசுலேருந்து 40, இவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாற்றுப்பாலினத்தினர் இந்த லவ் மேரேஜ் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சிரமத்துங்க அதிகமாக தள்ளி விட்டுரும். அதனால் தவறான விஷயம் மனசில் பட்டுச்சுன்னா அதை கண்டிப்பாக பண்ணாதீங்க. உடலுக்கு தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்து வருவது மிகப்பெரிய நல்லதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அடுத்தது குரு திசை 40 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும். இந்த குரு திசையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ யோகாதிபதி தான் குரு. ஆனால் 5க்கும் 8க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால உங்களுடைய புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும். லேட் ஆனாலும் புத்திரன் நல்லா ஒரு புத்திர கிடைக்கும், ரெண்டாவது புத்திரன் கிடைக்கும். அந்த மாதிரி புத்திர நிவர்த்தி கிடைக்கும், தோஷ நிவர்த்தியும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு வந்து நல்ல இடத்துல மட்டும் இருந்தா புத்திர வழியில் சந்தோஷமும் நடக்கும். அவங்களுடைய பரிசு வெகுமதி அவங்களுடைய முன்னேற்றங்களில் நினச்சி சந்தோஷப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் மகன் மகளுக்கு நல்ல வரன் தேடி நல்ல திருமணம் செய்து குறிக்கக்கூடிய யோக பலன்களும் நடக்கும். அசையா சொத்து வாங்கக்கூடியதாகவும் வண்டி வாகனம் போன்ற விஷயங்களை வாங்குவதும் ரொம்ப நல்ல பலன்களும் இந்த குரு திசையில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். குடும்ப விஷயத்தில் சுபகாரியங்கள் சுப விரயங்கள் அப்படின்னு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இந்த காலகட்டத்தில் பிஆர்ஓ கிடைக்கல அப்படின்றவங்களுக்குலாம் பிஆர்ஓ ஃபாரின் கண்ட்ரியில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு இப்போ நான் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா சனிக்கு ஆகாத பகை கிரகம்னா சூரியன். அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த சனினால ஒரு தலைவலி, கணவன் மனைவிக்குடைய விடற்பாடு, அந்யோன்ய பிரச்சனை, குடும்ப பொருளாதார நெருக்கடி, இதெல்லாமே கொடுத்துரும். இதெல்லாம் வந்து நிவர்த்தி பெறக்கூடிய சனி வக்ரமாக இந்த சனி வக்ரம் குரு திசைக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்து சனி திசை 56லேருந்து 70, இவங்க தான் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 6க்கும் 7க்கும் உடையதுன்னு நோய், எதிரி, கடன் ஏதாவது கொடுத்து கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கும்பராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து இந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு, துக்கம், துயரம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். இவங்க எல்லாமே இந்த சனி வக்ரத்தில் கொஞ்சம் நிவர்த்தி அடையும். உங்களுக்கு ஜனன கால ஜாதகத்தில் தோஷம் ஏதாவது இருந்தால் மட்டும் நிவர்த்தி பண்ணிக்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை கணிச்சு சனி திசையில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதனால் பாதிப்பு வரும், எதனால் பாதிப்பு வராதுங்கிறது சொல்லணும். சனி திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. இது ராசிக்கு ஒரு அகெயின்ஸ்டான திசை, ஆனால் லக்னத்துக்கு ஃபேவராக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி சனி திசையில் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், இண்டஸ்ட்ரீஸ் வச்சு சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். பெரிய முதலீடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. யாரை நம்பி ஜாமீன் போடக்கூடாது. பிரச்சனையை பெருசாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலவில், உடல் ஆரோக்கியத்தில் உங்களை சீராக வச்சுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வச்சுக்கோங்க. சனி திசை மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வயதுக்கேற்ப அவங்கவுங்க வயதுக்கேற்ப நான் தீவிரத்தை கொஞ்சம் கொடுத்துரும். இந்த சனி திசை காலங்களில் மிகப்பெரிய அளவில் சனி வக்ரம் இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனியின் பாதிப்பு பெருசாக படாது. அதுவே ஒரு பிரச்சனை நிவர்த்தி. சரிங்களா? நவம்பருக்குள்ளே நல்ல பொருளாதாரம் சரமாரியாக உங்களுக்கு கொடுத்துரும். நிறைய விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவராக பாசிட்டிவாக நடந்தாலும் சில இடத்துல எச்சரிக்கையும் கவனமாக இருக்கணும்னா மாற்று பாலினத்தினரும் நண்பர்களிலும் பண விஷயத்துலையோ உடல் விஷயத்துலையோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புதன் 75 வயசுலேருந்து 92 வயசு இது ரொம்ப ஃபேவரான திசையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த சனி வக்ரம் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன்கள், ஒரு ஞானத்தை கொடுக்கும், உலக வாழ்க்கையோடைய நியதி புரியும். அதே மாதிரி உங்கள் மகன் மகளுக்கு நல்ல சொத்து சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி வைக்கக்கூடிய நிலை, அவங்களால உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகும். பேரம்பேத்திகளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்தது கேது திசை 92 வயசுலேருந்து 99. இந்த கேது திசையில் பொதுவாகவே ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா சென்று வருவது, இல்லை வீட்டிலே ஒரு மெடிடேஷனோ இல்லை இதுவோ நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சில பேருக்கு நோயோடைய உக்கரம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தினால உடல் அளவில் ரொம்ப ஜாகிரதையாக ஆரோக்கியமான உணவுகளை தேடி தேடி சாப்பிட்றது. அதே மாதிரி மன அளவில் மிகப்பெரிய மனமாற்றத்துக்கும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் இந்த கேது திசை கண்டிப்பாக உருவெடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கேது திசையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய உங்கள் மகன் மகளுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவனமும் நீங்கள் கைட் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், எச்சரிக்கையாகவும் இருக்கணும், கவனமாக இருக்கணும். பிரச்சனைகளை தாண்டி செல்லக்கூடியதாக இருக்கிறதுனால எதுலேயும் கொஞ்சம் தனிமைப்படுத்தி கொஞ்சம் உங்களை கரெக்டாக உங்களுடைய முழு கவனமும் கடவுள் மூட வச்சுருந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை பெறக்கூடிய யோக பலன்கள் சிம்மராசி. இந்த சிம்மராசி பூர நட்சத்திரம் சிம்மராசி உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த சனி வக்ரம் ரொம்ப நன்மையை தரக்கூடியதாகவே கண்டிப்பாக அமையும். ஒரு சில தசாபுத்திகளை பொறுத்து மாறும். அது உங்களுக்கு தெளிவாக இப்போ சொல்லியிருக்கிறேன். இந்த சிம்மராசிக்காரங்க உத்திர நட்சத்திரத்துக்கு சூரிய வழிபாடு அப்படிங்கிறது தினமும் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த சிம்மராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.